உலக ஒருமைப்பாட்டு உறவினரே அனைவருக்கும் வணக்கம். 70வது மாத சிந்தனையில் உங்களை யாம் சந்திப்பதில் அகம் மகிழ்வடைகின்றேன். என்னுடைய பல்வேறு பதிவுகளில் பல்வேறு சிந்தனை கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து வருகின்றேன். அந்த வகையில் நாடு என்ற அதிகாரத்தில் பல குறட்பாக்களை தற்காலத்துக்கு ஏற்ற வகையிலே உங்களோடு பகிர்ந்திருக்கின்றேன். அதனுடைய தொடர்ச்சியாக 736வது குறட்பாவை பார்த்து அதனுடைய தற்கால பொருத்தப்பாட்டுக்கு ஏற்ற வகையிலே இன்றைய சமூக மயமாதல் என்ற தலைப்பை அடிப்படையாக வைத்து சில சிந்தனை கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகின்றேன். அதற்கு முன்னர் சில சிந்தனை வரிகளை உங்களுக்கு தூண்டலாம் என்று நினைத்திருக்கின்றேன். கிரேக்க தேசத்திலே தோற்றம் பெற்ற தத்துவ ஞானிகள், இந்திய தேசத்திலே தோற்றம் பெற்ற விஞ்ஞானிகள் மற்றும் கண்டுபிடிப்பாளர்கள் எல்லோருமே ஏதோ ஒரு இயற்கையினுடைய செயற்பாட்டுக்கேற்ற இயங்கி இருக்கின்றார்கள். தமிழ் சித்தர்களாக இருந்தால் என்ன, தமிழ் முனிவர்களாக இருந்தால் என்ன, தமிழ் அறிஞர்களாக இருந்தால் என்ன, ஏன் நாம் குறிப்பிடுகின்ற சாதாரண தமிழ் மனிதர்களாக இருந்தால் என்ன, அல்லது மனிதர் என்ற இயல்பை விடுத்து அசாதாரணமாக இருக்கின்றவர்கள் கூட ஏதோ ஒரு வகையிலே தங்களுக்குள்ளே ஒரு இயற்கையான செயற்பாட்டோடு இயந்து பயணித்தவர்களும் இயற்கைக்கு முரணாக பயணித்தவர்களும் இருக்கின்றார்கள். அந்த வகையில்தான் இந்த சிந்தனை வரிகள். முதலாவது ஒரு பாரம்பரியமாகவும் இன்று சமூக வலைத்தளங்களிலுமே பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. 3 மணிக்கு, அதாவது நித்திரையால் துயிலெழுபவன் முனிவன் என்று. அது பரம்பரை ரீதியாகவே நீங்கள் வரலாற்று ரீதியாக பல கதைகளை, மகாபாரதத்தில் வருகின்ற கதைகளை, ராமாயணத்தில் வருகின்ற கதைகளை, கம்பராமாயணத்தில் வருகின்ற கதைகளை நீங்கள் பார்த்தால் தெரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து 4 மணிக்கு நித்திரையால் துயிலெழுபவனை ஞானி என்பார்கள். அதுவும் உண்மையாகத்தான் இருக்கின்றது. அதுவும் நீங்கள் பல கதைகளை எடுத்து பாருங்கள். 5 மணிக்கு எழும்புவனை அறிஞர்கள் என்பார்கள். அதை வெளிப்படையாகவே ஒரு உலகத்தில் சிறந்த அறிஞராக திகழ்கின்ற அப்துல் கலாம் அவர்களே குறிப்பிட்டிருக்கின்றார். 6 மணிக்கு எழும்புபவர்கள் மனிதன் என்ற அடிப்படையிலே, அதாவது துயில் விழிப்பவர்கள் மனிதர்கள் என்ற அடிப்படையிலே வருவார்கள். அதற்கு அப்பாற்பட்ட நேரத்தை நாம் பார்க்கின்ற வேளையிலே அவர்கள் பல்வேறுபட்ட மிருக இயல்புகளை பெற்றவர்களாக இருப்பார்கள். கோவர் கழுதையினுடைய இயல்பை பெற்றவர்களாக இருப்பார்கள், கழுதையினுடைய இயல்பை பெற்றவர்களாக இருப்பார்கள். மாடு என்பதே செல்வம். அந்த செல்வங்களில் உள்ள மிகவும் குறைவான அடிப்படையிலே இருக்கின்ற வகையிலே எருமை மாட்டை கூட ஒப்பிட்டு வகையிலே மிருகத்தினுடைய இயல்புகளை பெற்றிருப்பார்கள் என்பது அந்த சிந்தனை வரிகளை உங்களுக்கு முன்னிறுத்தி இந்த முன்னர் குறிப்பிட்ட இந்த நாடு என்ற அதிகாரத்துக்குள் நுழைகின்றேன். கேடு அறியா கெட்ட விடத்தும் வளங்குன்றா நாடென்ப நாட்டின் தலை. கேடறியா கெட்ட விடத்தும் வளங்குன்றா நாடென்ப நாட்டின் தலை. இதுதான் இந்த குரட்பா. எதிரிகளால் கெடுக்க முடியாததும், அதாவது எதிரிகளால் அழிக்க முடியாததும், அப்படியே அழித்தாலும் அல்லது கெடுத்தாலும் தன் வளம் குறையாது இருப்பதே நாடுகளிலே சிறந்த நாடு என்று வள்ளுவர் குறிப்பிடுகின்றார். இது பொதுவாக நாட்டினுடைய ஆட்சியாளருக்கும் பொதுவாக நாட்டினுடைய இருக்கின்ற எல்லோருக்கும் பொருந்தும். அப்ப இந்த குரட்பாவை பாருங்கள். கேடு அறியா கெட்ட விடத்தும் வளங்குன்றா நாடென்ப நாட்டின் தலை. அப்ப எதிரிகளாலே, அதாவது நாட்டுக்குள்ளே எதிரிகள் இருப்பார்கள், நாட்டுக்கு வெளியே எதிரிகள் இருப்பார்கள். அவர்களாலே கெடாமல் இருப்பதும், அவ்வாறு கெட்டால் கூட அந்த நாட்டினுடைய வளம் குன்றாமல் இருப்பதுதான் நாடுகளிலே சிறந்த நாடு என்பதை இவர் வலியுறுத்தியிருக்கின்றார். பொய்யாமொழி புலவர் அன்று வலியுறுத்தியது இன்றும் பொருத்தப்பாடுடையதாக இருக்கின்றது. ஆனால் இன்று அந்த நிலைப்பாடு இருக்கின்றதா? இந்த நாட்டை நாம் ஒரு வளம் செழிக்கின்ற, வளம் கொளிக்கின்ற நாடாக மாற்றுகின்ற இயல்புடையவர்களாக இருக்கின்றோமா என்பது கேள்விக்குரிய விடயம். அது அவ்வாறு நிற்க தொடர்ந்து இன்றைய தலைப்புக்குள் நுழைகின்றேன். சமூக மயமாதல் தான் இன்றைய தலைப்பு. இன்றைய 21ஆம் நூற்றாண்டிலே நாம் எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றோம்? சமூக மயமாதல் என்பது எங்கே உள்ளடக்கப்பட்டிருக்கின்ற சொன்னால் சமூக ஊடகங்களுக்குள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றது. நாம் இன்று ஒரு வீட்டிலோ அல்லது இன்னும் ஒரு வீட்டிலோ அல்லது ஒரு நபருக்கோ அல்லது இன்னும் ஒரு நபருக்கோ ஏதோ இன்ப துன்ப நிகழ்வுகள் ஏற்பட்டால் அங்கே நாம் நேரடியாக சென்று அந்த இன்பங்களையும் துன்பங்களையும் பகிர்ந்து கொள்கின்ற முறை என்பது இல்லாமல் போயிருக்கின்றது. இதனால் இன்று சமூகமயமாதல், நாம் சமூகத்தில் எல்லா விடயங்களையும் தெரிந்துவிட்டோம், சமூகத்துக்கு ஏற்றவாறு நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு எங்களுடைய ஆயுளை தொலைபேசிக்குள், அதாவது தொலைபேசிக்குள் தொலைத்து கொண்டிருக்கின்றோம். அதாவது நாம் இன்று அந்த உலகமயமாதலுக்கேற்ப, அந்த குளோபல் வில்லேஜ் என்று சொல்வதற்கேற்ப உலகம் என்பது கைக்குள் சுருங்கிவிட்டது. இந்த கைக்குள் சுருங்கிய உலகத்துக்குள்ளே எங்களுடைய சமூகமயமாக்கலையும், அதாவது எங்களுடைய உலக சமூகமயமாக்கல், சமூகத்துக்குள்ளான உறவுகளையும் நாங்கள் கைக்குள்ளே சுருக்கிவிட்டோம். இதனால் இன்று பாருங்கள், இன்று வருகின்ற தலைமுறையினர், அடுத்து வருகின்ற தலைமுறையினர், அடுத்து இன்னும் ஒரு 30 வருடங்கள் அல்லது ஒரு 20 வருடங்களுக்கு பின்னர் இருக்கின்ற அந்த தலைமுறையினர் உறவினர்களுக்கிடையே ஒரு தொடர்பாடல், தங்களுடைய பெற்றோர்களுக்கிடையே ஒரு தொடர்பாடல் மற்றும் தங்களுடைய நண்பர்களுக்கிடையே ஒரு தொடர்பாடல் இல்லாமல் இந்த அந்நியமயமாதல், ஏலினேசன், அதாவது சமூகத்திலிருந்து தனிமைப்பட்டு இருத்தலிலே இருப்பார்கள். சமூகத்திலே தனிமைப்பட்டிருத்தல் பிழை இல்லை. விவேகானந்தரே ஒரு இடத்திலே சொல்லியிருக்கிறார், தனித்திரு விழித்திரு வறுமையாக இருந்து. அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம். ஆனால் அவர் தனித்திருந்தால் அவர் ஏதோ ஒரு கலையிலே ஈடுபாடுடையவராக இருக்க வேண்டும். இன்று கலை ஆர்வம் என்பது இல்லாமல் போயிருக்கிறது. நாம் எமது தாய்மொழி கலைமன்றத்தின் ஊடாக 2012ஆம் ஆண்டு முதல் இதை நாம் வலியுறுத்தி வருகின்றோம். கலையினூடாகத்தான் கல்வியை நாம் வளர்த்தெடுக்கலாம். அவ்வாறு வளர்த்தெடுத்தால்தான் கல்வி வாழக்கல் என்ற அடிப்படையிலே மனிதர்களுக்கு வாழ்க்கைக்கு கல்வி துணை புரியும். ஆனால் இன்று நாம் கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்றோம். எதற்காக கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்றோம் என்று தெரியாமல் கற்றுக்கொண்டிருக்கின்றோம். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த பெருமதி மிக்க இந்த உயிரானது இந்த உலகத்திலே ஒரு தடவை தான் பிறக்கும். மறுபிறவி பற்றி சொல்வார்கள், அது அப்பால் பட்டு இருக்கட்டும். ஆனால் அது இந்த உடலோடு, இந்த பெயரோடு, இந்த நாமத்தோடு சம்பந்தப்பட்டு இருக்காது. அது இன்னும் ஒரு நபரோடோ இன்னொரு உடலோடோ சம்பந்தப்பட்டு போகும்.
ஆகவே இந்த பிறவியிலே நாம் சரியான பயனை அடைய வேண்டும் என்றால் இந்த சமூகமயமாதல் என்று சொல்லப்படுகின்ற செயற்பாட்டுக்குள் நாம் முழுமையாக மீண்டும் செல்ல வேண்டும். எமது பழைய வரலாற்றை திரும்பி பாருங்கள். ஆன்றோர்கள் எமக்கு முன்னர் வாழ்ந்த இன்னும் ஒரு நாம் இப்பொழுது இருக்கின்றோம் 21ஆம் நூற்றாண்டிலே, குறைந்தது ஒரு 20ஆம் நூற்றாண்டுக்காவது நீங்கள் சென்று பாருங்கள். 20ஆம் நூற்றாண்டுடைய ஆரம்ப பகுதியை சென்று பாருங்கள். எவ்வாறு ஒரு ஒரு மங்களகரமான நிகழ்வாக இருந்தால் என்ன, ஒரு துன்பகரமான நிகழ்வாக இருந்தால் என்ன, ஒரு விழாவாக இருந்தால் என்ன, எவ்வாறு உறவினர்களுக்கிடையே ஒரு பரஸ்பரமான ஒரு ஒரு சமூக தொடர்பாடல், ஒரு சமூக ஐக்கியம் இருந்தது. ஆனால் இன்று இந்த உலகமயமாதல் என்ற அந்த குளோபல் வில்லேஜ் என்ற அந்த அடிப்படையிலே மனிதர்கள் மன அழுத்தங்களை உள்ளுக்குள்ளே அடக்கி கொண்டு அப்படியே இயந்திரமாக ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறு ஓடுகின்ற வேளையிலே ஒரு ஒரு மகிழுந்து அல்லது ஒரு கார், ஒரு பார ஊர்தி, ஒரு வேன், இதை நீங்கள் எடுத்து பார்த்தால் கூட இதுக்கு நாம் பெட்ரோல் போட்டு அதுக்குரிய திருத்த வேலைகளெல்லாம் செய்து ஓடுகின்றோம். அது எவ்வாறு அதுக்குரிய ஓய்வு, அதுக்குரிய செயற்பாடுகளை, அந்த வாகனத்துக்குரிய அந்த கழுவுதல், சர்வீஸ் என்று சொல்லப்படுகின்றவற்றை மேற்கொள்கின்றோமா? இவற்றை நாம் எங்களுடைய உடலுக்கு செய்கின்றோமா என்பது இல்லை. நாங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், எமக்கு இந்த உலகத்திலே நான் இன்னும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 500 வருடங்கள் வாழப்போகின்றேன் என்றுதான் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த நிமிடம், நான் இந்த நிமிடம் உங்களோடு கதைத்துக் கொண்டிருக்கின்றேன். இந்த நிமிடத்தில் கதைத்து விட்டு நான் மரணமாகலாம். மரணமாக நான் என்ன செய்யணும்? மரணத்திலும் மகிழ்வாக செல்ல வேண்டும். அப்ப இந்த மகிழ்வாக செல்ல வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய உலக மயமாதல் என்ற அந்த அடிப்படையிலே தொலைபேசிக்குள்ளே எங்களுடைய அந்த வாழ்க்கையை தொலைத்து நிற்கின்றோம். அந்த தொலைத்து நிற்கின்ற வாழ்க்கையை விடுத்து நாம் சமூகத்தோடு, சமூகத்தில் இருக்கின்ற உறவினர்களோடு, சமூகத்தில் இருக்கின்ற நண்பர்களோடு சமூகமயமாதலுக்கு ஏற்ற வகையிலே செயற்பட வேண்டும். இன்று பாருங்கள், பாடசாலையில் கற்கின்ற பிள்ளைகளை பாருங்கள், அவர்கள் எந்த அளவுக்கு சமூகமயமாக இருக்கின்றார்கள் என்று யோசித்து பாருங்கள். கல்வி கற்கின்றார்கள், கல்வி கற்று என்ன செய்கின்றார்கள்? பெரிய பெரிய தொழிலுக்கு வருகின்றார்கள், வைத்தியர்களாக வருகின்றார்கள், பொறியியலாளர்களாக வருகின்றார்கள், சட்டத்தரணிகளாக வருகின்றார்கள், ஆசிரியர்களாக வருகின்றார்கள், கணக்காளர்களாக வருகின்றார்கள், நீதிபதிகளாக வருகின்றார்கள். ஆனால் சமூகத்திலே இவர்கள் இவ்வாறு கல்வி கற்று கற்று இவ்வாறு வருவதனூடாக சமூகத்திலே குற்ற செயல்கள் குறைந்து இருக்கின்றனவா? இல்லை, அதிகரித்து தான் இருக்கின்றன. அப்ப இதற்குரிய காரணம் என்ன?
நாம் எதற்காக கல்வியை கற்கின்றோம்? சமூகத்தை மாற்றுவதற்கா அல்லது என்னுடைய வாழ்க்கையை மட்டும் தான் தனியாக அமைத்துக் கொள்வதற்கா? சற்று சிந்தித்து பாருங்கள். நாம் இவ்வாறு சிந்திக்காததால் தான் இந்த உலகமும் எமது நாடும் இவ்வாறான ஒரு ஆதாள பாதாள உலகத்துக்குள் சென்றிருக்கின்றது. இந்த நிலையில் இருந்து மாறி நாம் சமூக மயமாதல் என்பது என்னவென்று விளங்கிக் கொள்ள வேண்டும். சில வேளையிலே நீங்கள் சொல்லலாம், ஒரு தன்னிறைவு கொண்ட மனிதர்கள், சுயதிறனியல் விருத்தி, இந்த அடிப்படையிலே திட்டமிடல் அடிப்படையிலே செயற்படுதல், ஒரு செயற்திட்டத்தை நடைமுறைப்படுத்தல், இவற்றையெல்லாம் நாங்கள் என்ன செய்கின்றோம்? இலங்கையை பொறுத்தவரையில், என்னுடைய அனுபவத்துக்கு ஏற்ற வகை இலங்கையை பொறுத்தவரையில் அழகான வாழ்க்கை முறை, அழகான குடும்ப அமைப்பு முறை, அழகான சமூக அமைப்பு முறை எல்லாமே பாட புத்தகங்களில் இருக்கின்றன, செயல்களில் இல்லை. செயல்களில் நீங்கள் எடுத்து பார்த்தால் சீரழிந்த குடும்பங்களும், சீரழிந்த சமூக அமைப்புகளும், சீரழிந்த நீதிமன்றங்களும், சீரழிந்த அரசியலும், சீரழிந்த நாட்டினுடைய நாடாளுமன்றங்களும், சீரழிந்த உள்ளூராட்சி மன்றங்களும், சீரழிந்த மாநகர மன்றங்களும் தான் இருக்கின்றன. இதற்குரிய காரணம் என்ன? நாங்கள் சமூகத்தினுடைய அக்கறையாக சுய திறனியலில் விருத்தியுடையவர்களாக செயற்படவில்லை. சுயதிறனியலில் விருத்தி என்றால் என்ன? நாம் எமக்கு தேவையானவற்றை அடைந்து, அதனூடாக சமூகத்திற்கு தேவையானவற்றை கொடுப்பதுதான் சுயதிறனியலில் விருத்தி. ஆனால் இன்று நாம் என்ன செய்கின்றோம்? ஏதாவது ஒரு பதவியை பெற வேண்டும், அந்த பதவியை பெற வேண்டும், பெற வேண்டும், பெற வேண்டும், பெற வேண்டும், கடைசியிலே அங்கே ஓய்வூதிய காலம் போகின்ற வரையிலும் ஏதாவது ஒரு பதவியை பெற வேண்டும் என்று போராடி இறந்து போகின்றோம். சுயதிறனில் விருத்தி என்று சொல்லிக்கொண்டு நாம் கற்று பெரிய கல்வியலாளர் ஆகிவிட்டால் இந்த சமூக மாற்றம், சமூக அக்கறை, அதாவது சமூக மயமாதலுக்கு என்ன செய்திருக்கின்றோம் என்று சொன்னால், அதாவது நீங்கள் பொதுவாக ஒட்டுமொத்தமான மாற்றத்தின் அடிப்படையில் இப்பொழுது குறிப்பாக சொல்லுகின்றோம், அப்துல் கலாம் போலோ அல்லது காமராஜர் போலோ அல்லது அரிஸ்டோட்டில் போலோ அல்லது சோக்ரடிஸ் குறிப்பிடுகின்றவர் போலோ அல்லது எம்ஜிஆரை போன்றோ அவ்வாறான பெரிய சமூக மாற்றத்தினுடைய தியாகிகளாக கூட நீங்கள் செயற்பட தேவையில்லை. உங்களுடைய துறையிலே நீங்கள் ஒரு ஆசிரியராக இருந்தால் ஆசிரியர் துறையில் இருப்பீர்கள், ஒரு வங்கியாளராக இருந்தால் வங்கியாளராக இருப்பீர்கள்.
ஒரு அதிபராக இருந்தால் பாடசாலை நிர்வாகத்துக்கு இருப்பீர், ஒரு கல்வியலாளர் இருந்தால் கல்வி நிர்வாகத்துக்கு இருப்பீர்கள். ஒரு நாட்டினுடைய அரசியல்வாதி என்று சொன்னால் அந்த அரசியல்வாதி அடிப்படையிலே ஒரு அமைச்சர் என்று சொன்னால் அமைச்சருக்குரிய சில நிர்வாக அமைப்பு இருக்கும். ஒரு நாட்டினுடைய தலைவர் என்று சொன்னால் அந்த நாட்டுக்குரிய தலைவருக்குரிய சில அமைப்பு இருக்கும். ஒரு வைத்தியர் என்று சொன்னால் அந்த வைத்தியருக்குரிய துறை இருக்கும். ஆனால் இன்று வைத்தியருக்குரிய துறையையோ அந்த நாட்டுக்குரிய துறையிலேயோ அந்த துறைக்குரிய சமூகத்துக்குரிய மாற்றத்தை என்னத்தை செய்திருக்கிறார் என்றால் ஒன்றுமே இல்லை. அந்த சமூகமோ அல்லது அந்த துறையோ அவரால் பெருமை அடைய வேண்டும். ஆனால் இன்று என்ன நடந்திருக்கு, அந்த துறையை பயன்படுத்தி கொண்டு அவர்கள் தான் பெருமை அடைகின்றார்கள். வைத்தியர்களாக இருப்பவர்கள் அரசியலுக்கு வருகின்றார்கள். மாறி எல்லா துறையுமே மாறி இருக்கின்றது. ஆனால் இன்று ஒரு சமூகத்தினுடைய மாற்றம் என்பது எவ்வாறு திகழ வேண்டும் என்று சொன்னால் எல்லா பொது அடிப்படையிலே நோக்கி சமூகமயமாலுக்கு ஏற்ற வகையிலே செயற்பட வேண்டும். ஆனால் இன்று எல்லா துறைகளும் இருப்பவர்கள் எந்த இந்த துறைக்கு வருவதிலே பிழை இல்லை. வைத்தியர்களாக இருப்பவர் அரசியல்வாதியாக வரலாம், ஆசிரியர்களாக இருப்பவர் அரசியல்வாதியாக வரலாம், அரசியல்வாதியாக இருப்பவர் கூட ஆசிரியராக வரலாம். அது மாறி மாறி பரஸ்பரமாக நடக்கலாம். ஆனால் அவர் சமூகமயமாதலுக்கு ஏற்ற வகையிலே எல்லா சமூகத்தையும் ஒன்றிணைத்து பயணித்திருக்கிறார் என்பது கேள்விக்குறியாக இருக்கின்றது. நான் முன்னர் குறிப்பிட்டது போன்ற தியாக மனப்பான்மையோடு செயற்பட்டிருக்கிறாரா என்பதை சிந்தித்து பாருங்கள். அவ்வாறு இல்லை. இறுதியாக இந்த சமூக மயமாதல் என்ற தலைப்பிலே சில சிந்தனை கருத்துக்களை இன்றைய காலப்பகுதியிலே, அதாவது 21ஆம் நூற்றாண்டின் அடிப்படையிலே நாங்கள் நவீன கல்வி முறைகள் பற்றி பார்த்து கொண்டு வருகின்றோம். இலங்கையிலே உண்மையாக உலகத்தினுடைய தரத்துக்கு ஏற்ற வகையிலே இலங்கையிலே ஒரு நவீன கல்வி முறை தேவை. அது சமூகமயமாக்கலுக்கு ஏற்ற வகையிலே தேவை. நாம் இன்று ஒரு செயல்முறை தொழில்நுட்பம் என்ற பாடத்தை பாடசாலைகளிலே கற்பிக்கின்றோம். அந்த செயல்முறை தொழில்நுட்ப பாடத்தை கற்பிக்கின்றவர்கள் அங்கே எல்லோருமே அந்த செயல்முறை தொழில்நுட்பத்தை பாடத்தை படிப்பதனூடாகவோ அல்லது ஏனைய பாடங்களை படிப்பதனூடாகவோ ஆசிரியர்களாகவோ வங்கியாளர்களாகவோ வைத்தியர்களாகவோ அல்லது அரச ஊழியர்களாக என்ற அடிப்படையில் பொதுவாகவும் ஏதோ தனியார் நிறுவனங்களிலுமே எல்லோருமே வேலை செய்பவர்களாக வருவதில்லை. அங்கே விவசாயம் என்பது தேவைப்படுகின்றது. அந்த விவசாயத்தை உற்பத்தி செய்கின்ற வகையிலே அந்த பாடத்திட்டம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அழகாக செயற்றிட்டம் என்ற வகையிலே பாட புத்தகங்களிலே செயல்முறை கல்வி என்பது வடிவாக இருக்கின்றது. ஆனால் சொந்தமான சமூக அமைப்பு அடிப்படையிலே அங்கே செயல்முறை கல்வி இல்லை. ஆகவே சமூகத்தோடு நாம் என்ன செய்ய வேண்டும்? இயைவாக்கம் அடைய வேண்டும். சமூகத்தோடு இயவாக்கம் அடைகின்ற வேளையிலே கல்வி கற்றவர்கள் சமூகத்திலே நாளைக்கு ஒரு சவாலை எதிர்கொள்ள வேண்டும். நீங்கள் இன்று சிந்தித்து பாருங்கள். என்னுடைய அனுபவத்துக்கு ஏற்ற வகையில் சொல்றேன். நான் நேற்று கூட ஒரு பாடசாலையினுடைய தரம் 6க்கு ஒரு சின்ன ஒரு அதாவது விழிப்புணர்வு சார்ந்த ஒரு கருத்தரங்கு ஒன்று செய்து கடமையாற்றிருந்தேன். அந்த பாடசாலையிலே அந்த வகுப்பிலே தரமாறிலே 30 மாணவர்கள் இருந்தார்கள். அந்த 30 மாணவர்களிடம் நான் முதலாவது சென்ற கேட்ட கேள்வி, இந்த உங்களுடைய வேலைகளை, அதாவது வீட்டில் இருக்கின்ற உங்களுடைய சட்டை துவைப்பது, உங்களுடைய தேநீர் கோப்பை கழுவுவது, வீடு கூட்டு, உங்களுடைய வேலைகளை நீங்கள் எத்தனை பேர் செய்கின்றீர்கள்? அங்கே உயர்த்தியவர்கள் 5 பேர் மட்டும்தான். அப்ப மிச்சம் 25 பேரும் அங்கே அந்த 25 பிள்ளைகளையும் முட்டாளாக சமூகத்திலே எதிர்காலத்திலே தற்கொலைக்கு தூண்டுபவர்களாக யார் இருக்கின்றார்கள்? பெற்றோர்கள். ஆகவே பிள்ளைகளை சிறிய வயதிலே சுயமாக இயங்க விட்டால் எதிர்காலத்திலே அவர்கள் கல்வி கற்றாலும் சமூகத்திலே வாழ முடியாத நிலையிலே தற்கொலையை நோக்கி செல்வார்கள். இதை யாராலும் தடுக்க முடியாது. இரண்டாவது கேள்வியை அந்த கருத்தரங்களை கேட்டேன். உங்களுடைய வீட்டிலே இங்க 30 மாணவர்கள் இருக்கின்றீர்கள், உங்களுடைய வீட்டிலே 5 மணிக்கு முதல் எழும்புபவர்கள் எத்தனை பேர்? 4 பேர் கை உயர்த்தினார்கள். அந்த 4 பேர், மிச்சம் 26 பேர் கை உயர்த்தவில்லை. அந்த 4 பேரையும் விசாரித்த வகையிலே அவர்கள் உடைய அந்த குடும்பத்தினுடைய பரம்பரை ரீதியாக அவர்கள் ஏதோ ஒரு வகையிலே விஞ்ஞானத்துறை, வங்கித்துறை, பொறியியல் துறை என்ற அடிப்படையில் சாதித்தவர்களாகவும், விளையாட்டுத் துறையில் பிரகாசித்தவர்களாகவும், சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவர்களாகவும், உறவினர்கள் என்ற அடிப்படையிலே கருக்குடும்பம் என்றதை தவிர்த்து கூட்டு குடும்பத்தினூடாக உறவு, பரஸ்பரமான உறவு அடிப்படையிலே செயற்பட்டதாகவும் இருந்ததாக காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இன்றைய நிலையிலே நாம் பிள்ளைகளை சமூகமயமாக்கலுக்கு ஈடுபடுத்துவதன் ஊடாகத்தான் எதிர்காலத்திலே நல்ல பிரஜைகளை உருவாக்க முடியும். நாம் ஒரு பிள்ளையிடம் சென்று நீ ஏன் கல்வி கற்கின்றாய் என்று கேட்டால் அந்த பிள்ளை உடனடியாக பதில் சொல்லும், நான் வைத்தியராக வர வேண்டும், சட்டத்திறனியாக வர வேண்டும், விஞ்ஞானியாக வர வேண்டும், கண்டுபிடிப்பாளனாக வர வேண்டும், ஆசிரியராக வர வேண்டும், ஏதோவெல்லாம் உலகத்திலே இல்லாத தொழில்நுட்பவியலாளராக வர வேண்டும் என்றெல்லாம் கூறிக்கொண்டிருக்கும். ஆனால் எப்பொழுது அந்த பிள்ளைக்கு சமூகத்திலே வாழ்கின்ற நட்பிரஜையாக வர வேண்டும் என்ற நிலை ஏற்படுகின்றதோ அப்பொழுதுதான் அந்த பிள்ளை தன்னுடைய இலக்கை அடையும். ஒரு நட்பிரஜையாக வருகின்ற வேளையிலே அவனுக்கு கொடுக்கப்படுகின்ற அந்த அந்த திறனிலே, அந்த திறன் என்ற அந்த ஸ்கில்லே அவர் விஞ்ஞானியாகவோ வைத்தியராகவோ கண்டுபிடிப்பாளராகவோ வரலாம். அவ்வாறு இல்லாமல் இந்த சமூகமயமாதல் இல்லாத அடிப்படையிலே நாம் எவ்வளவுதான் என்னதான் செயற்பாட்டை செய்தாலும் இயற்கையோடு இயைவன் அடிப்படையிலே அப்துல் கலாம் குறிப்பிட்டது போல் அதிகாலையிலே நாம் துயிலெழுவதன் ஊடாக எங்களுடைய பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு கொள்ளலாம். இல்லாவிடின் நாம் சமூகத்திலே சமூகமயமாதல் என்ற அடிப்படையிலே தொலைபேசிக்குள்ளே தொலைந்து போய் எங்களுடைய சமூகத்தை தேடிக்கொண்டு அடுத்து வருகின்ற சந்ததியையும் அழித்து நாமும் அழிந்து செல்வோம் என்ற கருத்தை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு வலியுறுத்தி, இதை இல்லாதொழித்து சமூகத்தில் சிறப்பாக வாழ்வோம் என்று இந்த 70வது மாத சிந்தனை சமூக மயமாதல் இன்றைய காலப்பகுதியில் எங்கே இருக்கின்றது என்பதை மீண்டும் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். சிந்தித்து அதற்கேற்ற வகையில் உங்களது வாழ்க்கையை விருப்பமென்றால் அமைத்துக் கொள்ளுங்கள். அல்லாவிடின் உங்களுடைய வாழ்க்கையில் சமூகமயமாதலை தொலைபேசிக்குள் தொலைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு சந்திப்பில் சந்திக்கின்றேன். அன்புடன் புயல்நேசன்.